காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று எழுபத்தி ஏழு. சாஸ்திர கர்மாவுக்கு பின்னணியான சத் சிந்தனை. இப்படி சொன்னால் கர்மா என்பது காரியத்தோடேயே ஒரே அடியாய் முடிந்து விடுகிறது என்று அர்த்தமில்லை. மனசின் மீதும் அதன் பாதிப்பு, கெட்டதான பாதிப்பு, நல்லதான பாதிப்பு இரண்டும் இருக்கத்தான் செய்கின்றன. ஏனென்றால் மனசினுடையதாகிய எண்ணங்கள் கலக்காமல் ஜடமான மெஷின் மாதிரி நாம் காரியம் பண்ணுவதில்லை. காரியம் ப்ராமினென்ட்டாக முன்னுக்கு தெரிந்தாலும் அந்த காரியத்துக்கு பின்னே ஒரு எண்ணம் உண்டு. பொதுவாக சொன்னால் நாம் மனஸ் போனபடி காரியம் பண்ணுவதெல்லாம் லோக இன்பங்களில் உள்ள ஆசை எண்ணத்தின் மேலேதான். இப்படி பண்ணி பண்ணி அழுக்கேறி போன நம்மை சுத்தி செய்து கொண்டு ஞான விசாராதிகள் செய்வதற்குரிய பாத்திரமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் சமூகத்துக்கான பலதரப்பட்ட காரியங்களில் குழப்பம் ஏற்படாமல் அவை ஒழுங்காக பிரிவினை செய்யப்பட்டு கிரமப்படி ஆற்றப்பட வேண்டும். இதனால் லோகக்ஷேமம் உண்டாக வேண்டும் என்ற அன்பு எண்ணமும் ஒன்று கலந்தே சாஸ்திரம் விதித்த ஸ்வதர்ம கர்மாக்களுக்கு பின்னே அடிப்படையாக இருக்கின்றன.